வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உச்சமாக அதுவும் வந்து இருக்கார். ஸோ அவர் வந்து எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் எமோஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய், அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் வந்து ஒன்பது ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்கும்போது இரண்டு ஏழு ஒன்பதுனாலே கொஞ்சம் வந்து பணத்துக்காக கொஞ்சம் வெளியூர் வெளியூர் பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள், வியாபார ரீதியான விஷயங்கள் வந்து வெளியூர் பிரயாணங்கள், வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியில் போய் பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஒரு இடத்துக்கு போய் ஒரு வேலையில் ஜாயின் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது திருமணம் சார்ந்த உறவுக்காகவும், அதாவது பொண்ணு பார்க்கறதுக்காக கொஞ்சம் சில பேர் பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வந்து மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ வேலை வேலை சம்மந்தமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எமோஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியான விஷயம், கடன் வாங்கும்போது ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசிச்சு கடன் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பா அப்பா சார்ந்த உறவுகளால் கொஞ்சம் உடல்நல குறைவு அப்பாவுக்கு வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுவும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். வேலையில் வந்து திடீர் மாற்றங்கள், திடீர் உயர்வு கிடைச்சாலும் அதில் வந்து சில சிக்கல்கள் இருக்கும். அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும், வியாபார ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிரன் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது அது பரிவர்த்தனையாக இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். வேலையில் ரொம்ப கவனம், கடன் வந்து நம்மளுக்கு அகலக்கால் வச்சு கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது ஒரு நீச்சபங்கமான ஒரு ராஜ யோகத்தை தருவதற்கான வாய்ப்புகள், அப்பா அப்பா சார்ந்த உறவுகளை ஏதோ வழக்குகளோ ஏதோ பிரச்சனைகளோ இருக்குன்னா கூட இந்த காலகட்டத்தில் வந்து உட்காந்து பேசும்போது அதெல்லாம் கிளியர் ஆகி ஒரு செட்டில்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள். வழக்குகள் வந்து ஏதாச்சும் ரொம்ப ரொம்ப நல்லா போயிட்டுனா இப்போது நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் பேசினா உடனே ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதியான சந்திரன். ஸோ பத்தாம் அதிபதியான சந்திரன் வந்து நல்லா வியாபார விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்போன்னா திங்கள் செவ்வாய் வர புதன்கிழமைக்கு மேலே கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு நாட்கள் புதன் வியாழன் மட்டும் கொஞ்சம் எமோஷனாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பதினொன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ பதினொன்றாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப சந்தோஷமும் குதூகலமும் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரங்கள். சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது அஞ்சில் இருக்கார். இப்போ ஸோ பதினொன்றாம் தேதி அஞ்சில் இருக்கும்போது ஒரு ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள், ஆன்மீக ச தேடல்கள், மற்றபடி குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன இருந்தாலும் சனி செவ்வாய் ரெண்டுமே ஒன்றா இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். துலா லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி வந்து சந்திரன் வந்து ஏழில் இருக்கா. திங்கள் செவ்வாயில் சிறப்பான ஒரு விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயம், நல்ல ஒரு ஒப்பந்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதன் வியாழனில் சின்னதாக ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. துலா லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி என்ன செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கார். ஸோ ஒன்பதில் இருக்கும்போது ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது வியாபார ரீதியான விஷயங்களை, குடும்பத்தை விட்டு ஒரு பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தா துலா லக்னமாக வந்து ராகு தசா, ராகு வந்து ஆறில் இருக்காருங்க. அதுவும் வந்து இப்போ குருடைய சாரத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் ரொம்ப கவனம். ஸோ ஏதாச்சும் வந்து மிஷினரி கிஷினரிலாம் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னமாக வந்து குரு தசாபுத்தி வந்து குரு வந்து எட்டில் இருக்காருங்க. ஆறாம் அதிபதி எட்டில் இருந்து அது பரிவர்த்தனையில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி ஒன்றும் யோசிச்சு பண்ணணும். அதே மாதிரி கடன் வாங்குறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் பார்த்து யோசித்து கடன் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துலா லக்னமாக வந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி ஐந்தில். ஸோ நான்காம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது அம்மா அம்மா சார்ந்த விஷயம், நிலப்புலங்கள் சார்ந்த விஷயம், நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் சனி வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து சில நேரங்கள் வந்து தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் அப்பப்போ வந்து சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் பண்ணுறதோ இல்லை ஒரு வாக்குவாதங்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனம் வரும். வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலா லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறில் இருக்கும்போது அது நீச்சமாக இருக்கும், நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கிறதுனால வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கான பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குங்க. துலா லக்னமாக வந்து கேது தசா புத்தி கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கார். ஸோ பன்னெண்டில் இருக்க கேது வந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளை ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. குழந்தைகளுக்காக ஒரு வேண்டுதல் வைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக வந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் எட்டாம் அதிபதி வந்து ஆறில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் பரிவர்த்தனையாக எட்டுலேயே வரும்போது ரொம்ப எமோட் ஆவீங்க. அதிக ஆசைப்பட்டு அது கிடைக்கலன்னும் போது ஒரு டிப்ரெஷன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குங்க. மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் வந்து நடக்கணும் ஒரு பிரார்த்தனை தான். என்னை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கேல்குலேஷன், இந்த கேல்குலேஷன் வந்து நான் கரெக்டாக வந்து நோட் பண்ணி வச்சு ப்ளஸ் அண்ட் மைனஸ் வச்சு போனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்காருங்க. ஸோ என்னன்னா வேலை வேலை சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் பெரிய பாதிப்பு இருக்காது. காரணம் என்ன, செவ்வாய் வந்து குருடைய சாரத்தில் போகும்போது அது ஏழு இருக்கும்போது அந்த எட்டுடைய பாதிப்புகள் பெருசாக வராது. பட் இருந்தாலும் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது பார்த்துருந்துக்குங்க. மற்றபடி வந்து இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி, ரெண்டு ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது குழந்தை குழந்தை சம்மந்தமான விஷயம், சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. காதல் திருமணங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. மற்றபடி உங்களுடைய மூன்றாம் அதிபதி. ஸோ மூன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து நாலில் இருக்கும்போது அம்மாவுக்கு உங்களுக்கும் ஒரு சின்னதாக ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான குரு வந்து ஏழில் இருக்கும்போது ஐந்து ஏழு, ஸோ அஞ்சு ஏழுனாலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து குழந்தைகளுக்காக வந்து கொஞ்சம் மெனக்கெட்டு ஒரு சில விஷயங்கள் செய்கிறதுக்காக கொஞ்சம் நம்ம மெனக்கெடுவோம். ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் சம்பந்தமான விஷயங்களை ஏதாவது அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரிவர்த்தனை பரிவர்த்தனைன்னும் போதே ஐந்து ஏழு பரிவர்த்தனை இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா காதல் கை கைக்கூடி வருவதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளால் ஒரு நல்ல சந்தோஷங்கள் குதூகலங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச இடத்துலேயே வந்து வரன் அமையிறது, ஒரு திருமணம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதியான புதன். ஸோ எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகள் சில நேரங்கள் வந்து கொஞ்சம் அந்த புதன் தசாபுத்தி அந்த நாளும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் பண்ணாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸ்ட்ரெஸ் பெருசாக பாதிக்காது. ஏன்னா எட்டுன்னும் போதே வந்து என்ன ஆகும்னா அது சனியுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து தாயாருடைய விஷயங்களை தான் கொஞ்சம் அதிகம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு. சில நேரங்கள் வந்து குழந்தைகளை கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி விஷயங்கள் நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி சந்திரன் சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பாக இருக்குது. வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கான பிரயாணங்கள் தான் ஜாஸ்தி இருக்கும். மற்றபடி அப்பா அப்பா சார்ந்த உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதியான சூரியன் பத்தாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாலில் இருக்குது. ஸோ நாலில் இருக்க வந்து பத்து நாலுன்னும் போதே ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்கள்லாம் நல்ல வெற்றி, ஒரு நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருந்தால் பெரும் லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள், நண்பர்களோடு வந்து உல்லாசமாக போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி சூரியன் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது நாலில் இருக்காருங்க. ஸோ பத்தாம் அதிபதி வந்து நாலில் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. தாயாரோடு சார்ந்த விஷயங்கள், அம்மா அம்மா கிட்ட பேசும்போது கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளோ ஒரு வாக்குவாதங்களோ வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபதினா சந்திரன் சந்திரன் வந்து வேலை வேலை சம்பந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலை சம்பந்தமான விஷயங்கள் ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ கடன் சம்பந்தமான விஷயம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்கனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசை, ராகு வந்து ஐந்தாம் அதிபதியாக இருந்து அது குருடைய ஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏழில் இருக்கும் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகளுடைய வெற்றி, சந்தோஷங்கள், குதூகலங்கள் எல்லாமே அற்புதமாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசா பார்த்தீங்கன்னா சனி வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி நாலில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு எமோஷன்ஸ் அம்மாவுக்கு உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். மற்றபடி வந்து சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் நம்ம வந்து செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசா பார்த்தீங்கன்னா புதன் எட்டு பதினொன்றாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது அது நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகள் சின்னதாக வாக்குவாதம் பண்ணுறது, மனம் நோகிற மாதிரி பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஆன்மீக சுற்றுலா போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக வந்து கேது தசா பார்த்தீங்கன்னா கேது வந்து பதினொன்றுலேருந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி விஷயங்கள், அந்த கடன் வாங்குறது வந்து ஒரு நல்ல ஒரு நோக்கத்தில் லாபகரமாக முடிவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். தாயார் சம்பந்தமான வழக்குகளை வெற்றி பெற்று அதில் வந்து ஒரு பணமோ ஒரு செட்டில்மெண்ட்டோ வருவதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். விருச்சிக லக்னமாக வந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பரிவர்த்தனையில் வந்து ஏழிலே இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரு கால்குலேஷன், இந்த கால்குலேஷன் வந்து எது ப்ளஸ் மைனஸுங்கிற நோட் பண்ணிவிட்டு அதை அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தனுசு ராசி தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்காங்க. ஸோ வேலை இல்லாத ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, நிலபுலங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு, ஒரு லோன் போட்டு ஒரு நிலபுலங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளையும் சிறப்பாக கொடுக்குதுங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை வந்து நாலு ஆறு சம்மந்தப்படும் போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் கொஞ்சம் நம்ம வந்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூன்று ஆறு ஒன்பது நிறைய பிரயாணங்கள், வேலையில் கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் நிறைய இருக்கும். ஸோ தாயாரோட உடல்நலமில் கொஞ்சம் கவனம் தேவை தேவை தேவை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்போது சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து நம்ம லோன் போட்டு வாங்க, சொத்துக்கள் புதுசாக வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ஏழில் இருக்கும்போது நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளுடைய சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆறாம் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உச்சமாக இருந்து அது ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், எதிர்பார்த்துட்டு ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான புதன். ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து நாளில் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பான வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள். அது விபரீத ராஜயோகமாக இருக்கும்போது திடீரென ஒரு திருமணம் கைகூடி ஒரு ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் முற்பகுதியில் வந்து குழந்தைகள் விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸோ வேலையில் கொஞ்சம் சின்னதாக ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான சூரியன். ஸோ ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துவார் அப்படின்போது சூரியன் மூணில் இருக்காருங்க. மூணில் இருக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் வந்து சின்ன சின்ன உடல் உபாதைகளுக்கு வந்து தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேர் இருக்கும். அதுவும் தாயாரோட தாயார் தாயார் சம்மந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து விற்கணும்னா அது விற்பனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதனால் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக வந்து குரு தசாபுத்தியந்திரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி ஆறு, அது பரிவர்த்தனை இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான லோனோ பணம் அரேஞ்ச்மெண்ட்டோ உடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து சனி தசை, சனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி மூணில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக நம்ம சுற்றி கேமரா வைக்கிறது, நம்மளை நோட் பண்ணுற மாதிரி விஷயங்களுக்கும் பார்த்து நடந்துக்குங்க. தனுசு லக்னமாக இருந்து கேது தசை பார்த்தீங்கன்னா கேது வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கடன் வாங்குறது, புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இதனால் வந்து அந்த ஒப்பந்தங்களில் வந்து ஒரு ட்ராப் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னம் வந்து சுக்கிர தசை. சுக்கிரன் வந்து சிறப்பான பலன்களை கொடுத்துருவார். அதுவும் உச்சமாக நாளில் இருக்கும்போது நாலுலேருந்து ஆறு ஆகும்போது வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபங்கள், ஒரு பெரிய முன்னேற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவெல்லாம் ஒரு கால்குலேஷன். இந்த கால்குலேஷனில் வந்து நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு போனீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ எது நடக்கிறதுனால ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து மூணு வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது யோகம், மகா யோகம். அது என்னங்க யோகமும் மகா யோகமும் மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து என்னென்னா, இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, யோகங்கிறது வந்து எல்லாருக்குமே வருங்க. ஸோ ஒரு எல்லா மனிதராக பிறந்த எல்லோருக்குமே வரும். அது நம்ம எப்படி மகா யோகமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது தான் வந்து இதில் ஒரு புத்திசாலித்தனம். இதில் வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நல்ல காலகட்டம் வருதுன்னு வைங்களேன். யோக காலகட்டங்கள் வரும்பொழுது நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ, we think பிக்னு சொல்லுவாங்க. திங்க் பிக்னா ஒரு பெரிய இலக்கை நோக்கி நம்ம ஓடுறதுங்கிறது நம்ம வந்து வச்சுக்கணும். அந்த மாதிரி இலக்கை வச்சுட்டு இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு சுக்கிர திசை வருது. நிறைய பேருக்கு வந்து நான் பார்த்துருக்கேன், சுக்கிர திசை வந்து ஒரு நல்ல யோகமாக ஒரு இருபது வருஷம் திசை இருக்கும். அந்த திசையில் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த பணம் நான் பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு ஃப்ளோ வரும். ஸோ அந்த ஃப்ளோ வரும்போது என்ன நினச்சிடுவாங்க, இந்த பணம் நமக்கு கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம்னு சும்மா அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திசை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் போயிடும். அந்த இருபது வருஷம் அந்த அந்த செல்வ வாழ்க்கை போய்ட்டு சூரிய திசை வரும்போது அப்படியே அந்த கிராஃப் இறங்கும். அப்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, நான் எப்படிலாம் இருந்தேன், பட் நான் அப்போது நான் சேஃப்டி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறலாம். இப்போ எனக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் பிஸ்னஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அகலக்கால் வச்சேன் நான். ஸோ அகலக்கால் வைக்கும்போது நான் இப்போ யோசிக்கிறேன், நான் அந்த அகலக்கால் வைக்காமல் நான் கொஞ்சம் வந்து சுதாகரிப்பாக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கலாம் வேறு விதமாக அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியுது. பட் இந்த அறிவு முதிர்ச்சி அப்போ இல்லை. ஏன்னா அந்த யோகத்தை அப்போ நான் வந்து மகா யோகமாக மாற்றிருக்க முடியும். உதாரணமாக சொல்கிறேனே, நான் வந்து அகலக்காலம் போது ஒரு பிஸ்னஸில் வந்து நான் ரொம்ப பெருசாக போகணும் பெருசாக போகணும் சொல்லி நிறைய கடன்கள் வாங்கி ரொட்டேஷன்ஸ்லாம் பண்ணுவேன் நான். ஆனால் அந்த ரிஸ்க்குங்கிறது வந்து எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப சின்ன வயசு, ஆனால் ஒரு பதினேழு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இந்த ஒரு கேம் ஆடினேன். நிறைய பணம் நிறைய பணம் போது நல்ல ரொட்டேஷன்ஸ் வந்தது, நல்ல ஒரு வியாபாரம் இருந்தது. அப்போ வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ அப்போது நான் என்ன பண்ணிட்டோம், அகலக்கால் வைக்கிறதுன்ற போது ஏ கடன் கேட்ட உடனே யாராக இருந்தாலும் கொடுப்பாங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம். பட் அன்றைக்கி மட்டும் நான் அந்த அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் இருக்கிறதே இருந்துக்கிட்டு வேறு விதமாக போயிருந்தேன்னு வைங்களேன், இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் க்ரோர்ஸ் கண்டிப்பாக இருந்தோம். அதான் யோகம் அப்போ மகா யோகமாக மாறி இருக்கும். நான் அந்த மு யோகத்தை வந்து நான் மகா யோகமாக மாற்றிக்கல, விட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் யோகங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் ஒரே இடத்துல. இப்போ ஒரு சில பேர் வந்து வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய காசு வருதுன்னு வைங்களேன், அதிலே திருப்பி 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ வியாபாரமும் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ ஒன்றுமே இல்லை. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஆனால் சின்ன சின்னதாக அழகாக சேவிங்ஸ் பண்ணுவோம். உதாரணம் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்த்திங்கன்னா வியாபாரம் ரொம்ப சின்ன வியாபாரம் தான் பண்ணுவார். அவர் அந்த வியாபாரம் மட்டும்தான் பண்ணுவார். மற்றபடி அந்த வியாபார எக்ஸ்டென்ஷன்ஸ் கூட ரொம்ப பெருசாக பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா வர காசெல்லாம் வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி வச்சிருப்பார். ஒரு பெரிய பெரிய ஷேர் ஒன்று ஒன்று வாங்குவார். அதே நேரத்தில் வந்து லேண்டில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு வருவார். ஸோ இந்த மாதிரி மல்டிப்புளாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாருங்க. வெறும் இந்த மாதிரி விஷயம் மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து இன்றைக்கி அவர் வந்து அவர் மாத சம்பளமே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து மூணாயிரரூவா வாங்கிட்டு இருந்த ஒரு ஆள் இன்றைக்கி அவர் கையில் வந்து ஒரு டென் க்ரோர்ஸ்க்கு மேலே இருக்குங்க. யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அவர் தான். அதான் யோகத்தை மகா யோகமாக இருக்குன்னா வர காசை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கொண்டு போனால் அதுக்கு நம்ம திங்கிங்கை மாற்றிக்கணும். நம்ம பெருசாக வரணுங்கிற ஒரு திங்கிங் வேணும், சேஃபாக ப்ளே பண்ணணுங்கிற ஒரு திங்கிங் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ அதை தான் நல்ல காலம் வரும்போது சேமித்து கரெக்டான சேமிப்பாக மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு யோகம் மகா யோகமாக மாறுங்கிறது எந்தவித தயக்கமும் வேணாம். ஸோ பிளான் பண்ணுங்கள், ஒரே விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. யோகத்தை மகா யோகம் மாத்திரம் வேறு வேறு விதத்தில் வந்து ஒரு லேண்டில் வாங்கி போடுறதோ, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன லேண்டாக வாங்கி போட்டிங்கன்னா ஒரு காலகட்டத்தை திரும்பி பார்க்கும்போது பல கோடிகளாக இருக்குன்றது உண்மையான விஷயம். ஸோ யோகம் வரும்போது பிடிச்சிக்கோங்க, இந்த யோகம் கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம் செலவு பண்ணிட்டு மாட்டிக்காதீங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் என்னை பொறுத்தவரை எல்லாமே வந்து யோகமும் மகா யோகமும் நம்மளாக வந்து க்ரியேட் பண்ணிக்க தான். ஸோ மற்றபடி என்னங்க, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.